ஒரு இது ஒரு மிக எங்களுக்கு எழுச்சியான விழா, நம்முடைய செந்தில்வேலு அவர்களுக்கு நெகிழ்ச்சியான விழா. ஏன் இது எழுச்சியான விழா என்று சொன்னால், இந்த நூலை எழுதியவர் அப்படி விவாதங்களெல்லாம் நான் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறேன் என்று சொன்னால் ஒரு மாவட்ட செயலாளராக இல்லை, அவருடைய ரசிகனாக இங்கே நான் வந்திருக்கிறேன். அவருடைய விவாதங்கள்லாம் நான் பார்ப்பேன். பார்க்கும்போது அங்கே என்ன நெகட்டிவாக இருக்கோ அதை பாசிட்டிவாக மாற்றி பேசுவார். அதான் இவர்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய திறமை. நான் ரசிப்பதுண்டு. இன்றைக்கி நம்மளுக்கு இவ்வளோ ஒரு மைனஸாக இருக்க இதை எப்படி இவர் இங்கே ஃபேஸ் பண்ண போகிறாருன்னா அசால்ட்டாக அடிச்சுட்டு போவார். அப்படி தன்னுடைய பேச்சால் வீச்சு கொண்ட சகோதரர் எழுதிய இந்த நூலின் எழுத்துக்கள் நிச்சயமாக தீப்பொறிகளாக இருக்கும் என்பதிலே ஐயமில்லை. இன்று நடக்கின்ற இந்த விழாவிற்கு ஒரு மிகப்பெரிய சிறப்புகள் உண்டு. இந்த காலத்திற்கு ஏற்றாற்போல் இந்த காலத்திற்கு என்ன தேவையோ அந்த தலைப்பிலே ஏன் வேண்டும் திராவிடம் என்ற ஒரு தலைப்பிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற விழா, அது சிறப்பு. அதைவிட சிறப்பு என்னவென்று சொன்னால், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வாழ்ந்த ஒரு இனம், கம்பீரமாக வாழ்ந்த இனம், கடந்த காலங்களிலே அடிமைப்பட்டு கிடந்ததை தட்டி எழுப்பிய நீதி கட்சி தொடங்கிய நாள் இந்த நாள். இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சி நடப்பது என்பதென்றது ஒரு சிறப்பு. அதைவிட சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த மன்றம் சர்பிடி தியாகராயராகர் நீதி கட்சி திராவிட சித்தாந்தத்தை கையில் எடுத்த அந்த நீதி கட்சி தலைவர்கள் ஒருவரான அவருடைய பெயரால் இருக்கின்ற இந்த மன்றத்திலே இந்த நூல் நிகழ்ச்சி நடைபெற்றது, அது ஒரு சிறப்பு. அதைவிட சிறப்பு, இந்த நூல் நூலை பெற்றுக்கொண்டவர் இன்றைக்கு பள்ளி கல்வித்துறையிலே இளைய தலைமுறையினருக்கு, அடுத்த தலைமுறைக்கு கல்வி எனும் விதை விதைத்து கொண்டிருப்பவர், அவருடைய பொற்கரங்களால் இதை பெற்று கொண்டிருக்கிறார். அதைவிட சிறப்பு என்னவென்று சொன்னால், ஒரு சித்தாந்தம், திராவிடம் என்ற ஒரு சித்தாந்தம், அது ஒரு தலைமுறை விட்டு ஒரு தலைமுறை போகும் பொழுது அதற்கு ரொம்ப மிக முக்கியமானது தலைவர். பெரியாருக்கு பிறகு அடுத்த தலைமுறைக்கு அண்ணா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அண்ணாவிற்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார். கல நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திராவிடம் என்ற அந்த சொல்லை உலகளாவிலே பரவச் செய்து இன்றைக்கு பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற அந்த தலைவர், அந்த தலைவர் பிறகு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் ஒரு தலைவராக விளங்கக்கூடிய அவருடைய பொற்கரங்களால் இந்த நூல் வெளியீட்டு என்பது அதைவிட சிறப்பு. அதைவிட சிறப்பு இன்னொன்று சொல்லுகிறேன், திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே தேவையான இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆக இத்தனை சிறப்புகளை கொண்ட இந்த நூல் வெளியீட்டு விளையா நூல் வெளியீட்டு விழாவிலே எனக்கு முன்னிலை வகித்து பொறுப்பு தந்த சகோதரர் செந்தில்வேல் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, திராவிடம் என்று பேசினால் நிறைய பேசலாம், ஆனால் இன்றைக்கு இந்த புத்தகத்தை நாம் கையிலே வைத்துக்கொண்டு இதிலிருந்து இந்த திராவிடத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். ஏனால் நேரம் யாருக்கும் இன்றைக்கு கிடைப்பதில்லை, எல்லாம் வேகமாக சுழன்று கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த புத்தகத்தின் மூலம் நாம் திராவிடத்தை உணரலாம் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தற்போது விழாவிற்கு வருகை தந்துள்ள மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் கௌரா ஜெய் கணேஷ் அவர்கள். தற்போது புத்தகத்துடன் அனைவரும் இணைந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொள்கின்றனர்.